இந்த ஆறு கெட்ட பழக்கத்தையும் எங்களை விட்டு இல்லாமல் ஆக்கிறோம். முதலாவது, அரஅய்தல்லதீ யுகஸ்ஸிபு பித்தீன், பொய்ப்படுத்துறது. இரண்டாவது, ஃபதாலிகல்லதீ யதுஉல் யதீம், அனாதையுடைய உரிமையை கொடுக்காமல் இருப்பது. வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன், மிஸ்கீனுக்கு சாப்பாடு கொடுக்காமல் தூண்டாமல் இருப்பது. ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், பொடுபோக்காக தொழுவது. நாலாவது, அல்லதீன ஹும் யுராஊன், மக்களுக்கு காட்டுவதற்காக செய்வது. ஆறாவது, வயம்னஊனல் மாஊன், அற்ப பொருள் கூட சதக்கா கொடுக்காம விடுறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆறு கெட்ட பழக்கங்களை விட்டும் எங்களையும் எங்கள் சமூகத்தையும் யா அல்லாஹ் பாதுகாப்பாயாக. எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களுடைய தாயந்தருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. உண்மையான உள்ளச்சத்தோடு தொழும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. எங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் போக்கி வைப்பாயாக. நோய்க்கு ஷிஃபாவை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், அனைத்து வகையான கஷ்டங்களை இல்லாமல் ஆக்குவாயாக. அமைதியான உள்ளங்களை தருவாயாக. கவலைகள் கஷ்டங்களை விட்டு எல்லோரையும் பாதுகாப்பாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. எங்களுடைய கபர், எங்களுடைய மஹ்ஷர், எங்களுடைய சிராத் அனைத்து இடத்திலும் எங்களுக்கு உதவி செய்வாயாக. உள்ளச்சத்தோடு தொழும் பாக்கியத்தை யா அல்லாஹ் மௌத் வரை நசீபாக்குவாயாக. வாழ்க்கையில் ஒரு தொழுகை கூட தவறிவிடாமல் எங்களை பாதுகாப்பாயாக. ஒவ்வொரு தொழுகையும் ஜமாஅத்தோடு தொழும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. உனக்காக வாழ்ந்து உனக்காக மரணிக்கும் அந்த நல்ல பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்குவாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.